அத்துமீறல். பெண்ணின் பருவங்கள் ஏழு உண்டாம். அத்தனையும் மறைந்து பெண் பெண் என்பதே போதும். என்ன பருவம் என்பது யாருக்கு தேவை? பருவம் அடைந்திருக்க வேண்டிய தேவையும் இல்லை. பேதையோ பெதும்பையோ, மங்கையோ மடந்தையோ, அறிவையோ தெரிவையோ, பேரியம் பெண்ணோ, எதுவாகினும் சிலருக்கு தேவை இரத்தமும் சதையுமான பெண் மட்டும்தான். சில நேரங்களில் குருதி வற்றி போன சடலத்தை கூட விட்டு வைக்காது ஏற்றுக்கொள்வார்கள். சகிப்புத்தன்மை அதிகம் என்பதால் தான் சகி என்றார்களோ என்னவோ. தவிர்க்க முடியாத சில பன்றிகளின் உரசல், இருக்கையின் இடைவெளியில் அவ்வப்போது வந்து செல்லும் சில தடவல் கைகள், மூச்சு காற்றை வைத்தாவது தொட்டுவிடத் துடிக்கும் சில பித்துக்குழிகள், கிடைக்கும் சிறு சந்துகளில் சிந்துபாடத் துடிக்கும் சில தரங்கெட்ட உறவுகள். இப்படி போக்சோ பட்டியலில் இடம்பெறாத பிசாசுகளின் அத்துமீறல்கள் பொறுத்து கொள்ளப்பட்டோ பதியப்படாமலோ புதைந்து கொண்டிருக்கிறது. உங்கள் தாரகை.